எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இப்போ நவடேஸ்வர வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் 13வது பதிகத்தை ஒவ்வொரு பாசுரங்களாக அனுபவிச்சுட்டு வரோம். இன்றைய பாசுரம் 6வது பாசுரம். நடை ஒன்று இல்லா உலகத்து நந்தகோபன் மகன் என்னும் கொடிய கடிய திருமாலால் குலப்பு கூறு கொலப்பட்டு புடையும் பெயரக்கில்லேன் நான் போட்கண் மிதித்த அடிப்பாட்டில் பொடித்தான் கொணர்ந்து பூசீர்கள் போகா உயிர் என் உடம்பையே. அதாவது ஒவ்வொரு பாசுரத்திலையும் கண்ணன் உபயோகப்படுத்தின ஒவ்வொரு பொருளை கொண்டு வந்து கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறா. முதல் பாசுரத்துல என்ன கேட்டா, கண்ணன் இடுப்புல கட்டியிருக்கிற அந்த பீதாம்பர மஞ்சள் நிற ஆடையை கொண்டு என் மேல் நீங்க வீசினீங்கன்னா என் வாட்டம் தீரும்ன்றா. இரண்டாவது பாசுரத்துல அவன் தலையில போட்டிருக்க, அவன் கழுத்துல போட்டிருக்க அந்த திருத்துழாய் மாலையை என் கூந்தலில் சூடினால் என் வாட்டம் தணியும் அப்படின்றா. மூணாவது பாசுரத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, அவன் வனமாலை அணிந்திருக்கிறான், அதை கொண்டு வந்து என் மார்பில போடுங்க, என் வாட்டம் தீரும்ன்றா. நாலாவது பாசுரத்துல அவனுடைய வாயில் இருக்கிற தீர்த்தத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுங்க, என் இளைப்பு போகும்ன்றா. ஐந்தாவது பாசுரத்துல புல்லாங்குழலில் வர அந்த நீர் துவளைகளை என் முகத்தில் பூசினால் என் வாட்டம் போகுன்றா. இந்த ஆறாவது பாசுரத்துல அவனுடைய கால் மிதித்த அடி பொடி இருக்க அந்த மண் துகள் அத என் மேல பூசினா என் உடம்புலேருந்து அந்த உயிர் போகாது அப்படின்றத இந்த பாசுரத்துல அவ தெரிவிக்கிறான். நடை ஒன்று இல்லா உலகத்து, அதாவது இந்த வரம்புகளே இல்லாத இந்த உலகத்துல யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம் தான் இருக்கா. ஒரு சிலர் தான் வரம்புகளோட இருக்கா, ஆனா பலர் வரம்பு மீறி இருக்காங்க. நந்தகோபன் மகன் என்னும், ஆனா அப்படிப்பட்ட உலகத்துல இந்த நந்தகோபன் என்பவர் வரம்போட வாழ்ந்தவர். ஆனா அவருடைய மகன் கொடிய கடிய திருமாலால், ரொம்ப கொடியவன், என்னை எப்படி கஷ்டப்படுத்துறான் பார். ஒரு பொம்பளை பொண்ணை கஷ்டப்படுத்தலாமா? அது வரம்பு மீறின செயல் தானே. ஆனா நந்தகோபன் எவ்வளவு வரம்புடையவர், அவருடைய பையனான இவன் கொடியவன், என்ன கஷ்டப்படுத்துறான், கடியவன், என்னை பார்த்தாலே என்னை பார்க்கறதுக்கே வரமாட்டேங்கிறான், என்னை பார்க்கறத அவாய்ட் பண்றான். அப்படிப்பட்ட திருமாலால் குலப்பு கூறு கொலப்பட்டு அவனை நினைச்சி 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 நான் பெரும் துன்பத்துல இருக்கேன், துன்பப்படுகிறேன். புடையும் பெயரக்கில்லே நான், இன்னைக்கு என்னால் அசைய கூட முடியல. நானே போய் நீ எனக்கு தேவையானதை எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு பார்த்தா அது கூட என்னால் முடியல. போட்கண் மிதித்த அடிப்பாட்டில், அந்த போட்கன்னா அந்த பொய்யன், அவன் மேல அந்த அந்த பொய்யன் மிதிக்கிறானே அந்த மணல், அந்த அடி மணல், அந்த மணல் பொடியை கொணர்ந்து பூசீர்கள், எடுத்துன்னு வந்து என் மேலே பூசினீங்கன்னா போகா உயிர் என் உடம்பையே, இந்த உயிர் போகாது, இப்போதைக்கு இருக்கும், கொஞ்சம் என் வாட்டம் தனியும், திருப்பி எழுந்து அவனை பற்றியே நான் நினைக்க ஆரம்பிக்கிறதுக்கு என் உயிர் போகக்கூடாது. அதனால் அவன் அந்த போட்கன்றவன் அந்த பொய்யன் நடந்த அது அடிமணலை என் முகத்தில் நீங்கள் பூசினீங்கன்னா என் உடம்பு போகாது, அப்போ என் உயிர் போகாது இந்த உடம்பை விட்டு அப்படின்றது இந்த பாசுரத்தின் மூலமாக ஆண்டாள் சாதிக்கிறார். நடை ஒன்று இல்லா உலகத்தே நந்தகோபன் மகன் என்னும் கொடிய கடிய திருமாலால் குழப்பு கூறி கொளப்பட்டு பொடையும் பெயரக்கில்லே நான் போட்கண் மிதித்த அடிப்பாட்டில் பொடித்தான் கொணர்ந்து பூசீர்கள் போகா உயிர் என் உடம்பையே அப்படின்றது இந்த பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய அர்த்தங்களை நம்ம அறிஞ்சிண்டு சேவிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். என்னைக்கு நம்ம மனசுல இது பதியும். அதனால நீங்க மட்டும் சேவிக்காம மற்றவாளுக்கு இந்த அர்த்தங்களை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் அது மனசுல அதிகமா பதியும். நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே நம்ம தெரிஞ்சுட்டா உடனே மற்றவாளுக்கு சொல்லணும். ஐயோ எனக்கு அப்படி சொல்ல தெரியாது, இப்படி சொல்ல தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம ஏமாத்திக்கிறத விட்டுட்டு நமக்கு நல்ல விஷயம் வெளியில போனோம், அது எப்படி போனா என்ன, அதுக்கு என்ன நம்ம என்ன பெரிய மேடையில போட்டு பிரசங்கமாக பண்ண முடியும்? அப்படிலாம் வேண்டாம். நமக்கு தெரிஞ்சதை 4 வார்த்தையிலையும் சொல்லலாம், 40 வார்த்தையிலையும் சொல்லலாம். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் ஒரு பயனா இருக்கும். நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.